இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த வீடியோ வந்து அந்த பைக்கு போய் திரும்பல, அதுதான் முதலூர் மெயின் ரோடு. ஏஜே ஆல்வா இருக்கு இல்லையா, அந்த ரோடு பார்த்துருங்க. அந்த ரோட்டில் அந்த ரோடு முதலூர்னு ஆரம்பிக்கும் போது இது முதல் தெருவு. இந்த தெருவு கிட்டத்தட்ட 30 அடி ரோடு. உள்ளுக்க வர்றோம். உள்ளுக்க வரும்போது ஏஜி சபை சர்ச் ஒன்று இருக்கும். அப்படியே திருப்புங்க. ஏஜி சபை சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டு இடம் இந்த இடம். அப்படியே காமிங்க. ஏஜி சபை சர்ச்சு ஆப்போசிட்டுக்கு இந்த இடம். இந்த ஃப்ரண்டேஜ் வந்து 89 அடி. இந்த ஃப்ரண்டேஜ் 89 அடி. இதுக்கு முன்னாடி உள்ள ரோடு வந்து 30 அடி ரோடு. இந்த ஸ்ட்ரெயிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டு, இந்த உடஞ்சிருக்க இந்த காம்பவுண்டு இது அளவு. இந்த அளவில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டிங்கன்னா 175 அடி இந்த ஸ்ட்ரெயிட்டுக்கு. இந்த 175 அடிக்கு உள்ளுக்கு இந்த பக்கம் உள்ளது 89 அடி. அதில் லாஸ்ட்டில் வந்து 30 அடி பின்பக்கம். அந்த 175 அடி உள்பக்கம் ஸ்ட்ரெயிட்டு. ஏற்கனவே சொன்னேன், இந்த பக்கம் வந்து 89 அடி, இந்த பக்கம் வந்து 89 அடி. இதில் இந்த பக்கம் ஒரு 6 சென்ட் இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இந்த இடத்துடைய ஓனர் வந்து இந்த பக்கம் ஒரு 6 சென்ட் இடம் கொடுக்குறாங்க, விற்பனைக்கு இருக்குது. அதே போல் இந்த பில்டிங் பின்பக்கமும் ஒரு 6 சென்ட் இடம் இருக்குது. இந்த பக்கமும் வழி இருக்குது, அது அந்த பின்பக்கம் அந்த பக்கமும் வழி இருக்குது. ரெண்டு பக்கம் வழி. இந்த பக்கம் 30 அடி ரோடு, அந்த பக்கம் 20 அடி ரோடு. இது ஒன்றாவது தெரு முதலூர் உள்ளுக்க. இது ஒன்றாவது தெரு, அது ரெண்டாவது தெரு. ஏஜே அல்வா ஏஜேஜே அல்வாய்க்கு பக்கத்தில் வரும் பார்த்துருங்க அந்த ரோடு இதுதான். இதில் என்ன ஒன்று என்னென்னா, இந்த பில்டிங் வந்து இந்த இடத்துக்காரங்க கட்டியிருக்காங்க. பில்டிங்கோட வாங்குறவங்க சேர்த்து வாங்குறதோட வாங்கிடலாம். மொத்த அளவு வந்து 22 சென்ட். மொத்த அளவு 22 சென்ட். இந்த வீட்டையும் சேர்த்து வாங்குறா இருந்தாலும் மொத்தமாக ஒரே ஆட்கள் வாங்குறா இருந்தாலும் வாங்கிடலாம். இல்லை ரெண்டாக பிரித்து மூணாக பிரித்து விற்கிறது கூட தயாராக இருக்காங்க. தங்களுடைய விருப்பம் என்னவோ அதை தெரியப்படுத்துங்க. உங்கள் நண்பன் தான் RS Pandian பேசுகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவங்க தான். நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அதை சொல்லுங்கள். டைரக்டராக ஓனருடைய இந்த இடத்துடைய ஓனருடைய நம்பர் நான் உங்களுக்கு தர்றேன். நீங்கள் பேசி வச்சு நீங்கள் முடிச்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.